Russia இந்த யுத்தம் ஆரம்பிச்சப்ப சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, ரஷ்யாவோட கனிம வளங்களை விட்டுட்டு இந்த உலகத்தால இயங்க முடியாதுங்கிறதும், ரஷ்யா வரலாற்றுல எந்த இடத்துலையுமே யுத்த களத்துல தோத்து வெளியேறினதே இல்லை அப்படின்னு 2 விஷயத்த பதிவு பண்ணார்கள். எப்பா சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தானுக்குள்ள வந்து தோத்தா வெளியேறிச்சு, ஜெயிச்சு வெளியேறிச்சுல அப்படின்னு கேட்கக்கூடாது. யுத்த களங்களை கண்டு நடுங்கி அஞ்சி ஓடக்கூடிய நாடு ரஷ்யா கிடையாது. அதே மாதிரி ஒரு பெரும் யுத்தம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாம் உலக போர் காலத்துல ஜெர்மனிக்கும் ரஷ்யாவுக்கும் நடந்ததை சொல்லலாம். அதுல பெரிய அளவு ரஷ்யாவுக்கு ஆதரவா சீதோசன நிலை பெரிய அளவுல பங்கேற்றுச்சு, அது வேற விஷயம். அதே சமயம் கலிங்கன்கிராட்டை காப்பாற்றணும் அப்படிங்கிறக்காக ரஷ்யர்கள் பெரிய அளவு ஒரு ஆக்ரோஷமான மூர்க்கத்தனமான தாக்குதலை அன்னைக்கு ஜெர்மானிய படைகள் மீது காட்டினார்கள். இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் நம்ம பார்த்துக்கணும். ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டினை பொறுத்தவரையும் த பீட்டர் the great வரையும் போயிடுவார். அவர் எப்பயுமே அங்கேருந்து தான் ஆரம்பிப்பார். அதனால அவரோட கதை அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. ரஷ்யாவை பொறுத்தவரையும் வீழ்த்தவே முடியாதுடா அப்படின்னு சொல்லி தான் அப்போ ஆரம்பிச்சார்கள் யுத்த களத்தை. இது யுத்தம் ஆரம்பிச்சோன்னே சொன்னார்களான்னு கேட்டால், அந்த 10 நாள் பின்னடைவுக்கு அப்புறம் 11ஆம் நாள் ரஷ்ய அதிபர் சொன்னது. அதுக்கு சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நடந்த யுத்தங்கள் அப்போ இதை பதிவு பண்ணாரு. அப்படி பதிவு பண்ண மனுஷன் இப்ப பேச்சுவார்த்தையில அப்படியே பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கு, ஐரோப்பா ஒரு பக்கம் சோர்ந்து நிக்குது, அதே சமயம் திருப்பி எந்திரிக்க பார்க்குது. அமெரிக்காவை பொறுத்தவரை காலையில திட்டுறது, திருப்பி மத்தியானம் 12 மணிக்கு முன்னாடியே 11 காலையில 9 மணிக்கு திட்டிட்டு 11 மணிக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு பேசுறது. இது எல்லாமே ரஷ்யாவை எங்க கொண்டு போய் நிறுத்தியிருக்கு அப்படின்னா, நாட்கள் செல்ல செல்ல உக்ரைன்ல உள்ள கணிசமான பகுதிகளை பிடிச்சே தீரணும் அப்படிங்கிற அந்த வெறி பிடிக்க வச்சிருச்சு ரஷ்யாவை. அதனால ரஷ்ய அதிபர் புட்டின் கொடுத்த முதல் உத்தரவு என்ன அப்படின்னா, சுமார் 1,60,000 நபர்களை ரஷ்யாவுக்குள்ள ஹையர் பண்றார்கள் இராணுவத்துக்காக ஒரு வருஷ அக்ரிமெண்ட்ல. இதுதான் இப்ப எல்லாரு கண்ணையும் உறுத்த ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னா, பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தீவிரமா ஓடிக்கிட்டு இருக்கு. எப்ப இன்னைக்கு முடிஞ்சிருப்பா, அப்படி இல்லாட்டி நாளைக்கு உட்கார்ந்து கையெழுத்து போட்டுருவாங்க அப்படிங்கிறதான் சூழ்நிலை. இந்த இன்னைக்கு நாளைக்கு அப்படின்னு இழுத்துக்கிட்டு இருக்கும்போது ரஷ்யாவுக்கு பெரிய அளவு பின்னடைவோ இல்லை பெரிய அளவு சேதாரங்களோ வருதா அப்படின்னு கேட்டால் இப்போ வரதே கிடையாது. காரணம், உக்ரைன் நாள்தோறும் அடி வாங்குது, நிமிடத்துக்கு நிமிடம் அடி வாங்குது. இது உக்ரைனுக்குள்ள எல்லா விதமான அட்டூழியங்களும் நடக்க ஆரம்பிக்குது. ஜெலன்ஸ்கியை தூக்க கியூ மேயர் பார்க்குறாரு, கியூ மேயரை தூக்க ஜெலன்ஸ்கி பார்க்குறாரு, 2 பயல்களையும் விரட்டி விட இராணுவம் பார்க்குது. மொத்த உக்ரைனையுமே பிரித்து விற்கிறதுக்கு அமெரிக்கா தயாராயிருச்சு. அதில் கொஞ்சோடு நான் போட்ட காசுக்கு எனக்கு கொஞ்சம் குடு அப்படின்னு ஐரோப்பா நின்றுக்கிட்டு இருக்கு. ரஷ்யாவை பொறுத்தவரை எது செய்யறா இருந்தாலும் பாதி உக்ரைன்ல உங்க சேட்டைகளை செஞ்சுக்கங்க, பாதி உக்ரைன் ஆல்ரெடி ரஷ்ய கொடி பறக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அவர்கள் போயிட்டார்கள். இப்படி இருக்கும்போது இப்ப எதுக்கு இந்த மனுஷன் இவ்வளவு துருப்புக்களை இறக்குறாரு அப்படிங்கிறதான் ரஷ்யாவோட திட்டம் அப்படிங்கிறது. அடுத்தடுத்த பகுதிகள் எல்லாத்தையுமே சுமி, அதே மாதிரி முக்கியமா ஒடிசா போன்ற பகுதிகளை பிடிக்கிறத நோக்கி போயிடுவோம். இவனுங்க இப்படி பேசி இழுத்துக்கிட்டு இருந்தா சரிப்படாது, நம்ம நம்மளோட டார்கெட்டை விரட்டி பண்ணுவோம். அதே சமயம் இவர்களுக்கு ஒரு பயம் வரட்டும், ரஷ்யாவை ப்ரெஷர் பண்ணவே முடியாது, ரஷ்யாவை தடை போடவே முடியாது, ரஷ்யாவை யுத்த காலத்துல சந்திக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு போடா அப்படிங்கிற மாதிரி ஒரு தியரியை உருவாக்கிடுவோம் அப்படிங்கிற மூடுக்கு அவர் வந்துட்டாரு. வந்தது மட்டும் கிடையாது, 1,60,000 வீரர்களை ஹையர் பண்றார்கள். 1 இயர் அக்ரிமெண்ட்ல, அக்ரிமெண்ட் 1 இயர் அப்படின்னா கூடிரும், யுத்தங்கள் நடந்தா கூடும். அதே சமயம் அடுத்த கட்டமும் இன்னொரு திட்டமும் இருக்கு ஹையர் பண்றதுக்கு. சரி, இந்த ஆட்கள்லாம் உடனடியாக யுத்தகலம் போவார்களா அப்படின்னு கேட்டால் ட்ரைனிங் முடிய போது 18லேருந்து 30 வயசுக்குள்ள ஆட்களை எடுக்கிறார்கள். ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் உக்ரைன் எல்லைகளில் இவர்களை நிறுத்த போறார்கள். உக்ரைன் எல்லைகளில் 1,60,000 வீரர்களை நிறுத்தும் போது ஏற்கனவே அங்கே 2 டைப்ல வீரர்கள் இருக்கார்கள். ஒன்று யுத்தத்துக்கு அப்புறம் ட்ரெயின் பண்ணி எடுத்த ஆட்கள், இன்னொன்று வளமையாக யுத்தத்துக்கு முன்னாடியே ட்ரெயின் பண்ணி ஆட்கள் இருப்பார்கள். இந்த 2 நபர்களில் பிரிஞ்சு தான் பாதி பாதியாக பிரிஞ்சு யுத்தகலம் இந்த பக்கம் எல்லைகள் இந்த மாதிரி டிப்ளாய் பண்ணியிருக்கார்கள். இந்த மொத்த கூட்டத்தையும் உக்ரைனுக்குள்ள புஷ் பண்றது, இந்த புதுசாக 1,60,000 பேரை எல்லைகளில் நிப்பாட்டிடுறது, அப்போ பாதுகாக்கப்படும். அதே சமயம் எல்லைகள்ல இருந்து தாக்குதல் அப்படிங்கிறது வெறித்தனமாக நடத்தி முன்னேறி போய்க்க வேண்டியதுதான். ஏற்கனவே உள்ள பெரிய அளவு துருப்புக்களை மொத்தமாக உக்ரைனுக்குள்ள டிப்ளாய் பண்ண போறார்கள். பிடித்த பகுதிகளில் பாதி, பிடிக்க வேண்டிய பகுதிகளில் மீதி நபர்களை அனுப்பிவிட போறார்கள். ஒரு பெரிய திட்டத்தோட ரஷ்யா பாஞ்சிருச்சு. இதுக்கான சப்ளையை உறுதி செய்கிறார்களா அப்படின்னு கேட்டா, இந்த ஆட்கள் எடுக்கிறது ஆரம்பிச்ச நாளுக்கு முன்னாடியே இவர்களுக்கான சப்ளைஸை உறுதி பண்ணிட்டார்கள். ஏன்னா அங்கதான் ரஷ்யா ஃபர்ஸ்ட் தோத்து போனது. இவர்களுக்கான சப்ளை செயினை பெரிய அளவு தயார் நிலையில விற்காம போனது. அதுக்கடுத்து சப்ளை செயினை கொண்டு போகும்போது எவ்வளவு பிரச்சனைகள் வருது யுத்த காலத்துக்குள்ள அப்படிங்கிறதுலாம் இப்ப சமகாலத்துல பார்த்தனால இந்த 1,60,000 பேருக்கு சப்ளை செயினை ஃபர்ஸ்டே உருவாக்கிட்டாங்க. உருவாக்குனதுக்கு அப்புறம் தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டே பண்றார்கள். துருப்புக்கள் ட்ரெயின் ஆக போறார்கள், ஒரு மாத காலத்துக்குள்ள கொண்டு போய் விட போறார்கள். அப்ப இந்த ஒரு மாசம் இவனுங்களுக்கு உள்ள பஃபர் டைமே, இதுக்குள்ள சரண்டர் ஆயிக்கணும். அப்படி இல்லாட்டி மேற்கொண்டு உக்ரைன் பகுதிகளை இழக்க உக்ரைன் தயாராகிக்கணும், அதை எதிர்கொள்ள ஐரோப்பா தயாராகிக்கணும். அதே மாதிரி ட்ரம்ப்பை பொறுத்த வரையும் அவர் தன்னோட காரியத்தை முடிக்கணும் அப்படின்னா அவரும் சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும். சில விஷயங்கள் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஜெலன்ஸ்கியை டக்குன்னு மண்டையில கொட்டி உட்கார வச்சு கையெழுத்தை வாங்கி விட்டுறணும். விட்டுட்டா மட்டும்தான் முடியும். அந்த இடத்துல கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் காட்டுறது வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத ரஷ்ய அதிபர் கிளியரா தெரிவிச்சிட்டார் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.